So Ambedkar Jayanti is there. Ambedkar is, has done a lot of things for the caste people mostly. So yeah, B J P is to that, that is a lotus. That symbol is uh, lotusனா தாமரை கலம்னு சொல்லுவாங்க. க்ரீன் கலர்னா பச்சை ஹாரான்னு சொல்லுவாங்க. This is a Ramar colour. If you see this colour, corona will be gone. இதை பார்த்தா கொரோனா நீங்கள் இது வந்து ராமர் பிள்ளை கலர், ராமாக்கா இருக்குது. லோட்டஸ் is இந்த லக்ஷ்மி is இந்த லோட்டஸ். லக்ஷ்மி வந்து லோட்டஸில் இருக்காங்க. This is the symbol. However flag colour is it symbol. கொடி கலர் எப்படி இருக்குது அதே போல் जो हमारा झंडा का रंग कैसे रहता है ऐसे उसमें वाइट भी रहते हैं, उसमें ये सकरा रहते हैं, ये फ़र्क है रहते अच्छे छान वाटते चांगला वाटते उसका ये कलर कमल लोटस ना நாங்கள். So Ambedkar is lot of things for the people. So you to hats off. அது வந்து இல்லை கீழ் தங்கிய மக்களை வந்து கீழ்த்தரம் கிடையாது, சாரி, கீழ் அதாவது கீழ் குலம்னு சொல்லுவாங்களே, சொல்லக்கூடாது. இப்போ வந்து if you tell Paraiyamalai புட்டிட்டுன்னா சில பறையமலைன்னு யாரும் பேசக்கூடாது. தெற்குலேன்னு இப்போ ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. ஸோ தெற்கு தெரு வடக்கு தெருன்னு தான் சொல்லணும். இப்போ அது அப்படிலாம் முன்னால் வந்து high class people given lot of disturbance to low class people. That's only now getting the punishment. Most of the higher people in Matunga, Mumbai. அதாவது கீழ்த்தர மக்கள்னு கோயிலுக்குள்ளே போக விட மாட்டாங்க, படிக்க விட மாட்டாங்க. பிராமணன் பிள்ளை மாதிரி ஹை லெவலு இதெல்லாம். அதனால் அது அம்பேத்கர் வந்து கீழே கீழ் ஜாதின்னு சொல்லக்கூடாது. பறையமரன்னு உள்ள ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. அவங்களுக்காக உழைச்சவர். நம்ம எப்படி நாடாரில் காமராஜர் இருக்காங்க, அதே போல் தான் இவங்களும். அதாவது should in humanity we should have should have a caste feeling good people, should have a religious people. அதாவது நல்லவங்க வந்து ஜாதி மதம் பார்க்கக்கூடாது, ஏழை பணக்காரன் பார்க்கக்கூடாது. நல்ல மனுஷன் வந்து அவன் எந்த ஜாதி இவன் எந்த ஜாதின்னு சொல்லக்கூடாது. நாடார் ஜாதி, பிராமண ஜாதி, பிள்ளை ஜாதி, கீழ் ஜாதி, எஸ்சி எஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடாது. செட்டிட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது. நல்ல மனுஷன் இப்படி சொல்ல முடியாது. अच्छा आदमी है ना, उसको गालियाँ नहीं बोले क्या किसी को, ये नाडार है, नीचे ये जाते ऊपर जाता, ऐसा पहला ब्राह्मण मार करता था वो जो वैशान का अंदर नहीं छोड़ने के नहीं चलता था मंदिर में। इसके लिए अभी मुंबई में ज़्यादा उल्टा हो गया ज़माना। इसके लिए जो अम्बेडकर ने जो चेक कास्ट रहे थे उसको अच्छा करने के लिए बहुत मेहनत की, इसके लिए याद करते हैं। हमारे जो नाडार कैसे रहते हैं, अड़ा में काम कामराज रहते हैं, ऐसे भी ऐसी हीरो சிங்கமே செந்தில் நாடார் தங்கமே எனக்கொன் கோடி வேண்டும் ஐயா. ரோ ரோஜா ம என்ன காமராஜர் மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா மக்களின் மத்தியிலே. I don't know the song, Ambedkar song. அதை வந்து காமராஜர் சாங்கோட சேர்த்து படிக்கிறேன். மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களை குறைஞ்ச ஜாதி மக்களை உயர்த்துதலே எங்கள் அம்பேத்கரே, அம்பேத்கரே எங்கள் அம்பேத்கர். பாட்டு, அந்த பாட்டு தெரியாது எனக்கு, தெரிஞ்சால் பாடலாம். அதனால் இந்த அவங்க சீரா சீராத சிங்கமே அம்பேத்கர் சிங்கமே சிங்க அதாவது பொறுமையான சிங்கமே அப்படின்னு படிக்கலாம். அந்த பாட்டு தெரியாது எனக்கு. கண் கோடி வேண்டும் ஐயா ஐயல் அப்படின்னு. அப்புறம் மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, ஏழை எளிய மக்களின் ஏழு ஜாதி மக்களின் முன்னேற்றத்துக்காக பாடுபட்ட எங்கள் அம்பேத்கர் ஒரு ராஜா. Bye, see you, bye bye. அதனால் ஃப்ளவர்னால் பூ, ஃபூல் சொல்லுவாங்க. கார்லண்ட்னா மாலை, கார் சொல்லுவாங்க மாலை. ஃப்ளவர்னால் பூவு. ரோஜா, ரோஜா மலர் எங்கள் அம்பேத்கரே அப்படின்னு சொல்ல. இது மாரி கோல்டுன்னா கட்டிக்கேந்தி. எல்லோ கலர்னால் பீலா கலர், எல்லோன்னா மஞ்சள், பீலா கலரு. பனானானா வாழைப்பழம் கேலான்னு சொல்லுவாங்க. So it is our token of love is we have to salute them. Okay, ஒரு குட் பீப்புள் you to ரொம்ப எல்லா மக்களை வந்து என்றைக்கு ஞாபகம் வைக்கணும், அவங்களுக்கு நம்ம சல்யூட் அடிப்போம். जो மக்கள் जो गरीब लोग रहते उनके लिए मेहनत किया उनको सल्यूट करना चाहिए. ஏழை எளிய மக்களுக்காக முன்னேற்றம் நம்ம சல்யூட் அடிக்கணும். Those are working for the poor people and low caste people to come out at levels, we have to salute them. அதாவது கீழே கீழேருந்துள்ளவங்கள மற்றவங்களால வெறுக்கப்பட்டவங்கள ஒதுக்கப்பட்டவங்கள மேலே கொண்டு நம்ம காந்தியை போல் வந்து சல்யூட் அடிக்கணும். जो गांधी जी कैसे रहते, जो नीचे के जात वाला, जो मत वाला, उसको ऊपर लेने के लिए जो सोचते वो अच्छा वाला का उन का हमेशा सल्यूट देना चाहिए, दावत देना चाहिए, उसको धन्यवाद देना चाहिए। ये देंगे पीछे मेरा ये सेवन चैनल से भी मैं भी salute on behalf of my seven channel I will salute him also. ஏழு சேனல் மூலம் நானும் சல்யூட் அடிக்கிறேன். सात चैनल से भी अम्बेडकर का अच्छा आदमी का सल्यूट देना चाहिए, सल्यूट देना ही पाहिजे. ஓகே, தேங்க்யூனா நன்றி, தன்யவாத் சொல்லுவாங்க. சுக்ரியா, குதாஃபி சொல்லுவாங்க. So you to save all the people, எல்லா பிள்ளைகளும் காப்பாற்றுங்க. எல்லாம் all peoples are same, so you should have a philosophy like that. எம்மதமும் சம்மதமும் எந்த ஜ ஒன்றே குலமென்றே பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம், அன்னை இதயமாக அன்பு தெய்வமாக வந்து வழிகாட்ட வேண்டுமென்றே வணங்குவோம், ஒன்றே குலமென்றே பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். இதய தெய்வம் அம்பேத்கர் காமராஜர் காந்தி தோன்றினார், அவர் என்று வாழ்கும் கொள்கை நல்ல கொள்கை தீபம் ஏற்றினார், என்று ஒளி காணலாம் அந்த வழி காணலாம் என்று வரலாறு காக தான் மேல் ஜாதி கீழ் ஜாதி விட்டாங்க. கீழ் ஜாதி எல்லாரும் சமமாக என்னென்னா அல்லது அவங்க ஜென்ரேஷன் தான் அந்த பழி. Those are not treating anyone, their generation will be get affected. அதாவது முன்காலத்தில் பிராமணர் பெரியதுன்ட்டு கீழ் ஜாதியை வந்து வச்சாங்க. இப்போ பிராமணன் எல்லாரும் போயிட்டாங்க. அதுதான் மட்டுங்க போயிட்டாங்க, பாம்பே போயிட்டாங்க. அதுதான் வந்து முற்பயிர் செய்யணும் பிற்பயிர் தாய் தகப்பன் செய்த பாவம் பிள்ளைகளை பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனுஷ தன்மையாக நடங்க. நீ அந்த ஜாதி இந்த ஜாதி அப்படிலாம் சிலவங்க இருப்பாங்க. நீ இந்து கிறிஸ்டின் அப்படிலாம் பார்க்காதீங்க. ஜாதி ஜாதியாக பார்க்க மனுஷ குணம் பாருங்கள். जो जाति ऊपर नीचे वो नहीं देखना, मतलब जो उसको जो मनुष्य को गुण होना चाहिए, अच्छा गुण होना चाहिए, वही देखने का, वही भागाना चाहिए, वही ऐक्यत उसे चाहिए. சி சீனா பாரு, தேக்கோ ஐக்கத் அப்படின்னு சொல்லுவாங்க. சுன்னைக்கான ஹியர்னா கேட்குறது, சுன்னா சுன்னா பையே. और உப்பர்னா டாப்பு, டாப்னா மேலே, உச்சான்னு சொல்லுவாங்க, உயரம்னு சொல்லுவாங்க. டவுன்னா கீழே, நிச்சே ஏன்னா கீழேன்னு சொல்லுவாங்க. மனுஷ, மனுஷனா ஹியூமன் பீயிங், ஹியூமன்னா மனுஷன், மனுஷ் ஆத்மி மனுஷ் சொல்லுவாங்க. ஓகே, देखना டு சீனா பார்க்கணும், देखने का ஐக்கியது. ஓகே, मनुष्य का गुण देखना चाहिए, கேரக்டர் is important. குணம் முக்கியம். ஹாஸ் பாத் அப்படின்னு சொல்லுவாங்க, குண் அப்படின்னு சொல்லுவாங்க. சீசா சிமெட்ரிக் ஆன் போத் ரெண்டு சைடும் சிமெட்ரிக் வச்சுருவாங்க. दोनों சேமே ஐடென்டிக்கல் வச்சுக்க ஜோடி மஞ்சள் குருவி. दोनों சிமெட்ரிக் ஆன் போத் சைடு, ரெண்டு சைட்லையும் சிமெட்ரிக் வச்சுருவாங்க. சிமெட்ரிக் ஆன் போத் சைடு சைடுமே சேம் रहते हो. ये कैसे रहते ऐसा रहते. Bye, see you.